தமிழ்ஞான உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை, பண்டைய தமிழகமும் பழந்தமிழ் இலக்கியங்களும் தொடர்கிறது. சிந்துவெளி வணிகம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியபடி சிந்துவெளி வணிகர்களின் வணிக ஏற்றுமதி பொருள்களில் தேக்கு மரம், முத்து, தந்தம் போன்றவையும் அடங்கும். சுமேரியாவில் பொது யுகத்துக்கு முன் மூவாயிரம் ஆண்டு வாக்கில் கட்டப்பட்ட நிலவு கோயிலில் இந்திய தேக்கு மரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை தேக்கு மரங்கள் இயற்கையாக வளர்வது தீபகற்ப பகுதிகளில் மட்டுமே. கங்கை சமவெளி மற்றும் வடமேற்கு இந்தியாவில் தேக்கு மரம் வளர்வதில்லை. இந்திய செவ்வியல் இலக்கியங்களில் தேக்கு மரக் காடுகள், தேக்கு மரத்தின் பல்வேறு கூறுகள் மற்றும் பயன்பாடுகளை வாழ்வியலின் பின்னணியில் பேசும் இலக்கியம் சங்க இலக்கியம்தான். தேக்கு மரங்கள் நிறைந்த மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்த மக்கள் தங்களது ஊன் உணவை தேக்கு இலையில் வைத்து உண்டதாக சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. சிந்துவெளி மக்கள் மலபார் பகுதிகளிலிருந்து பண்டைய சேரநாடு, தற்போதைய கேரள பகுதி, தேக்கு மரங்களை குஜராத் கடற்கரைக்கு கொண்டு சென்றதாக கருதப்படுகிறது. முத்து குளித்தல் என்ற தொழில் பண்டைய இந்தியாவை பொறுத்தவரை பொதுவாக பாண்டிய மன்னர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட கொற்கை பகுதியோடு தொடர்பு படுத்தப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் கொற்கை துறைமுகத்தில் முத்து குளித்தல் நிகழ்ந்ததற்கான செய்தியை சிறப்பாக கூறுகிறது. ரோமானிய புவியியல் ஆவணங்களும் கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரமும் இதை உறுதி செய்கின்றன. சிந்துவெளி வணிகர்கள் தங்களுக்கு தேவையான முத்துக்களில் பெரும் பகுதியை பண்டைய தமிழகத்திலிருந்தே தவிர்த்திருக்கக்கூடும். சிந்துவெளி வணிகர்கள் சிறந்த தொழில் முனைவோர். தங்களது வணிகப் பொருட்களுக்கான நுகர்வோர் சந்தையை தொலைதூரத்திலுள்ள மெசபடோமியாவில் கண்டறிந்தார்கள். சிந்துவெளியிலிருந்து வெகு தொலைவில் உள்ள சாத்துகை என்ற இடம் வரை சென்று நீலமாணிக்கம் என்ற ஒரு வகை மணிக்கல்லை தோண்டி எடுத்து அணிகலன்களாக மதிப்பு கூட்டினார்கள். இத்தகைய தொழில் முனைப்புள்ள சிந்துவெளி மக்கள் பயணம் செய்வதற்கு ஒப்பீட்டளவில் மிகவும் எளிதாக கடற்கரை ஒட்டி அமைந்த தென்னிந்தியாவை நோக்கி தங்களது கவனத்தை திருப்பாமல் விட்டிருப்பார்களா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கான விடை சிந்துவெளி மக்கள் தேக்கு மரம், தந்தம், சங்கு வளையல், முத்து போன்ற பொருள்களை பயன்படுத்தினார்கள் என்பதற்கான சான்றுகளில் அடங்கியுள்ளது. இத்தொடர்புகள் எல்லாம் ஊகங்களே. சிந்துவெளி பண்பாட்டில் தொல்தமிழர் தொடர்பு பற்றி நேரடியான குறிப்பு உள்ளதா என்ற கேள்வி எழக்கூடும். அதுவும் நியாயமானதே. சிந்துவெளி பண்பாடு பொதுயுகத்துக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கில் நலிவடைந்து முடிவுக்கு வந்தது.
சங்ககாலம் என்று அறியப்படுவது பொது யுகத்துக்கு முன் ஆறாம் நூற்றாண்டை ஒட்டிய காலகட்டம். புவியியல் அடிப்படையிலும் இந்தியாவின் தென்கோடி தமிழகத்துக்கும் வடமேற்கு சிந்துவெளிக்கும் இடையே நீண்ட தூரம் உள்ளது. இந்த கால நில இடைவெளிக்குள் என்ன நடந்தது என்பதுதான் இந்திய துணைக்கண்ட பண்பாட்டின் வரலாற்றை சரியாக கட்டமைப்பதற்கு உதவும். வெறும் இலக்கிய சான்றுகளை மட்டும் வைத்து வரலாற்றுக்கு முற்பட்ட நிகழ்வுகளை சரியாக வகைப்படுத்த முடியாது. இதில் நம் அணுகுமுறை மிக எச்சரிக்கையாகவும் பொறுப்புணர்வு கொண்டதாகவும் இருக்க வேண்டும். இதை கருத்தில் கொண்டு இந்த நூல் சில புதிய ஆய்வியல் அணுகுமுறைகளையும் தகவல்களையும் ஆவணச் சான்றுகளையும் முன்வைக்கிறது. இவற்றில் முக்கியமான ஒரு தரவுத்தளம் பெயர் ஆய்வுகள் ஆகும். இந்த ஆய்விற்கு சங்க இலக்கியமே நிலைக்களமாக இருக்கிறது. ஏனெனில் சங்க இலக்கியம் ஒரு மாபெரும் பெயர் களஞ்சியம். சங்க இலக்கியத்தின் மிக தனித்துவமான சில பண்பியல்புகள் கீழே பட்டியலிடப்படுகின்றன. இந்நூலின் மூலம் நாம் முன்னெடுக்கும் கேள்விகளுக்கு விடை தேடும் முயற்சியில் இப்பண்பியல்புகள் நம்மை வழி நடத்தும். சங்க இலக்கிய நிலப்பரப்பின் விரிவான எல்லைகள். தொல்காப்பிய பாயிரத்தில் பண்டை தமிழ் நிலத்தின் எல்லைகள் அரசியல் ஆட்சி பரப்பு என்ற கண்ணோட்டத்தில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இதில் தென்குமரி தென்கோடி எல்லையாகவும், வேங்கடமலை தற்போது ஆந்திராவில் உள்ள திருமலை என்று பொதுவாக அடையாளப்படுத்தப்படுகிறது வடக்கு எல்லையாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலைக்கடலும் கீழைக்கடலும் தற்போதைய அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா மேற்கு கிழக்கு எல்லைகளாக வரையறுக்கப்பட்டுள்ளன. இவ்வகையில் தொல்காப்பிய பாயிரம் குறிப்பிடும் தமிழ் கூறும் நல்லுலகின் எல்லையானது கிட்டத்தட்ட தற்கால தமிழ்நாடு, தற்கால கேரளம் ஆகிய இரு மாநிலங்களையும் உள்ளடக்கியதாக உணரப்படுகிறது. சங்க இலக்கிய பாடல்களை மிக நுட்பமாக கவனித்தால் அப்பாடல்கள் தமிழர்களின் தொன்மங்களோடு தொடர்புடைய இடங்கள், நிகழ்வுகள் என்று மீள் நினைவு செய்கிற பலவும் வடவேங்கடம், தென்குமரி என்ற எல்லைகளுக்கு அப்பால் விரிந்து காணப்படுகின்றன. இந்த இடங்கள் சங்க இலக்கிய புலவர்கள் ஏதோ கேள்விப்பட்டு எழுதிய நிகழ்வுகள் பற்றிய குறிப்புகள் போல இல்லை. தமிழ் தொன்மங்களோடு நேரடியான தொடர்புள்ள குறுநில தலைவர்கள், மன்னர்கள், அவர்களின் ஆட்சி பகுதிகள், போர்க்களங்கள் என பல வகையிலும் தமிழ் வாழ்வியலோடு தொடர்புடையதாக இவை உள்ளன. இதிலிருந்து சங்ககால தமிழ் அரசியல் எல்லை என்பதும் சங்க இலக்கியம் பேசும் நிலப்பரப்பு என்பதும் ஒன்றோடு ஒன்று முற்றிலும் பொருந்தும் நிலப்பரப்புகள் இல்லை என்பது புலனாகும். தமிழ் நிலப்பகுதிகள் மூவேந்தர் என்று அறியப்படும் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை தவிர பல்வேறு குறுநில மன்னர்கள் மற்றும் நிலக்குடி தலைவர்களால் ஆளப்பட்டன. இத்தகைய நிலக்குடி தலைவர்கள் வேள் என்றும் வேளியர் என்றும் சங்க இலக்கியங்களில் போற்றப்படுகிறார்கள். அசோகரின் கிர்னார் பாறை கல்வெட்டு இரண்டு குறிப்பிடும் சதிய புத்திர என்பது அதியமான் நெடுமான் அஞ்சியோடு தொடர்புடைய அதியர் மரபை குறிப்பது என்றும் கருதப்படுகிறது.
தகடூர் பகுதியை ஆட்சி செய்த குறுநில மன்னரை பற்றி பரணர், ஔவையார் ஆகியோர் சிறப்பாக பாடியுள்ளனர். இந்த அதியன் மரபை பற்றிய குறிப்பு ஜம்பை கல்வெட்டிலும் கிடைக்கிறது. இதிலிருந்து தமிழர்களின் பண்டைய வரலாற்றில் குறுநில தலைவர்கள் கொண்டிருந்த முக்கியத்துவம் புலப்படும். சங்க இலக்கியம் கையாளும் நிலப்பரப்பு பண்டைய தமிழகத்தின் அரசியல் எல்லைகள் என்று நாம் அறிந்த வரையறைக்கும் அப்பாற்பட்ட நிலப்பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. சங்க இலக்கிய காலத்தின் தமிழ் மொழி மற்றும் தமிழ் அரசியல் எல்லைகள் என்று சங்க இலக்கியமே வரையறுக்கிற நிலப்பரப்பளவும் இவற்றில் வருகிற இடங்கள், நிலப்பகுதிகள், நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ந்த இடங்கள் ஆகியவற்றின் பரப்பும் ஒன்றின் மீது ஒன்று அப்படியே பொருந்துவன அல்ல. சங்க இலக்கிய புலவர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் தாவர வகைகள் மற்றும் விலங்கினங்களை பற்றி மிக துல்லியமான கவனிப்புடன் கூடிய கவிதைகளை படைத்திருக்கிறார்கள். இதில் இந்தியாவின் மத்திய வடக்கு மற்றும் வடமேற்கு நிலப்பகுதிகளும் அடங்கும். இயற்கை குறித்த இத்தகைய துல்லியமான பார்வையும் ஆவணப்பதிவும் இந்திய செவ்வியல் இலக்கிய மரபுகளில் வேறு எவற்றிலும் காணப்படாத தனித்துவ இயல்பு. சங்க இலக்கியம் முன்வைக்கும் வாழ்வியல் மரபு, தமிழ் பண்பாட்டின் சிறப்பியல்புகள், திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்த பல்வேறு குடியினருக்கு பொதுவான சில பண்பாட்டு கூறுகள் ஆகியவற்றை முன்னிறுத்தி பேசினாலும் சங்க இலக்கியம் நிகழ்த்துகிற சொல்லாடல் நிகழ்வுகள், கவனிப்புகள் தென்னிந்தியாவுக்கு அப்பாற்பட்ட பகுதிகளையும் உள்ளடக்கிய போக்கை கையாள்வதாக தோன்றுகிறது. சங்க இலக்கியம் ஒரு வகையில் புலப்பெயர்கள் பற்றிய ஆகச் சிறந்த ஆவணப்பதிவு. இதில் பேரிடர்கள், அவற்றால் சிதைவடைந்த வாழ்க்கை, புலப்பெயர் நினைவுகள் மற்றும் ஏனைய மீள் நினைவுகள் பரவி கிடக்கின்றன. இவ்வாறு நமது முன்னோர்களால் சுமந்து வரப்பட்ட மீள் நினைவுகள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்களில் முன்னும் பின்னுமாக பயணித்து நிலம், காலம் என்ற எல்லைகளுக்குள் சிக்காமல் அதே நேரத்தில் பழந்தமிழ் பண்பாட்டின் தொன்மைக்கும் தொடர்ச்சிக்கும் சாட்சியாகவும் நிற்கின்றன. சங்க இலக்கியம் ஒரு பெயர் புதையல். இதில் மலைகள், ஆறுகள், காடுகள், ஊர்கள், குடிகள், தலைவர்கள், மன்னர்கள், புலவர்கள் என்று பெயர்கள் நிரம்பி உள்ளன. அறிந்தவர்கள், அறியாதவர்கள் என்று பலரை பற்றிய குறிப்புகளும் சங்க இலக்கியங்களில் கிடைக்கின்றன. அதியமான் நெடுமான் அஞ்சியின் ஆட்சி பகுதி பற்றிய தெளிவான குறிப்புகள் இருப்பதைப் போல அனைத்து வேளியர்கள் பற்றிய துல்லியமான செய்திகள் இல்லை. எடுத்துக்காட்டாக வேளிர் மரபைச் சேர்ந்த நன்னன் என்ற குறுநில மன்னனின் பெயர் சங்க இலக்கியத்தில் அடிக்கடி பேசப்படுகிறது. சங்க இலக்கிய சான்றுகளை வைத்து பார்த்தால் இவரது ஆட்சி பகுதியை கேரளா, தமிழ்நாடு ஆகிய தற்கால மாநிலங்கள் தொடர்புடைய மேற்கு தொடர்ச்சி பகுதிகளுக்குள் உள்ளடக்கி வரையறுக்க முடியவில்லை. கொன்கானம் என்ற பகுதியை நன்னன் ஆண்டதாக நற்றிணை குறிப்பிடுகிறது. கொன்கானம் என்பது தற்கால கோவா, தென் மகாராஷ்டிரத்தை ஒட்டிய நிலப்பகுதியாகும். இதுவரை கிடைத்துள்ள அகழாய்வு தரவுகளின்படி harappa பண்பாட்டின் தெற்கு எல்லையாக மகாராஷ்டிரா கருதப்படுகிறது. பொன்படு கொன்கான நன்ன நல் நாட்டு ஏழிற்குன்றம் நற்றிணை முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஒன்று ஆறு ஏழு என்று சங்க இலக்கியம் அடையாளப்படுத்துகிறது. நன்னனோடு சேர்த்து கோசர் என்ற குழுவினர் குறிப்பிடப்படுகிறார்கள். கோசர்களை சங்க இலக்கியம் துளுநாட்டோடு தென் கர்நாடகம் மற்றும் வடக்கு கேரளாவை ஒட்டிய கடற்கரை பகுதி தொடர்புபடுத்தி பேசுகிறது. ஆனால் நன்னன், கொன்கானம், கோசர், துளு பற்றிய குறிப்புகள் தமிழ் தொன்மங்களின் அங்கமாகவே குறிப்பிடப்படுகின்றன. மழை ஒழுக்கு அறா பிழையா விளையுள் பழையன் மோகூர் அவையகம் விளங்க நான்மணி கோசர் தோன்றி அன்ன தாமே என் தோன்றிய நாட்பெரும் குழுவும். மதுரை காஞ்சி ஐநூற்றி ஏழிலிருந்து ஐநூற்றி பத்து. தோகைக்காவின் துளுநாட்டு அன்ன வருங்கை வம்பலர் தாங்கும் பண்பின் செறிந்த சேரி செம்மல் மூதூர் அறிந்த மாக்கட்டு ஆகுக தெல்ல தோழிமாரும் யானும் புலம்ப சூழியானை சுடற்பூண் நன்னன். அகநானூறு பதினைந்து ஐந்திலிருந்து பத்து வரிகள். இந்த பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நன்னனும் கோசர்களும் இந்த நூலின் மைய கருத்துக்கு முக்கியமானவர்கள். இது பற்றி பின்வரும் இயல்களில் விரிவாக பார்ப்போம். சங்க இலக்கியம் நந்தர், மோரியர் என்ற இரண்டு வேற்றுக்குடிகள் பற்றியும் பேசுகிறது. பல் புகழ் நிறைந்த வெல் போர் நந்தர் சீர்மிகு பாடலி குழி ஈ கங்கை நீர் முதல் கறந்த நிதியம். அகநானூறு இருநூற்றி அறுபத்தி ஐந்து நாலிலிருந்து ஆறு. கெல்கொடி துணைக்கார் அன்ன புனைத்தேர் கோசர் தொல் மூதாளத்து அரும்பனை பொதியில் இன் இசை முரசும் கடிப்பு இகுத்து இறங்க தெம்முனை சிதைத்த ஞான்றை மோகூர் பணியாமையின் பகை தலை வந்த மாகெழுதானை வம்ப மோரிய புனைதேர் நேமி உருளிய குறைத்த இலங்கு வெள் அருவிய அரைவாய் உம்பர். அகநானூறு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆறிலிருந்து பதினாறு என்ற பாடல் வரிகள் சில செய்திகளை நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. நந்தர்கள் கங்கை சமவெளி மற்றும் பாடலி போன்ற நகரங்களோடு தொடர்புடையவர்கள்.
புதிதாக வந்த மௌரியர்களின் தெற்கு நோக்கிய முன்னகர்விற்கும் கோசர்கள் என்ற குடியினருக்கும் மோகூர் என்ற இடத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது. மௌரிய பேரரசு அதன் உச்சகட்ட செல்வாக்கில் இருந்தபோதும் கூட அதனுடைய தெற்கு எல்லை தமிழக அரசியல் எல்லைக்கு வடக்காகத்தான் இருந்தது. நந்தர்களும் மத்திய இந்தியாவிற்கு தெற்காக ஒருபோதும் ஆட்சி புரிந்தது இல்லை. ஆனால் மேற்கண்ட சங்க இலக்கிய பாடல்களில் இடம்பெறும் நந்தர், மௌரியர் பற்றிய குறிப்புகள் தமிழ் தொன்மங்களோடு நெருங்கிய தொடர்புடைய கோசர் மற்றும் மோகூர் மன்னருடன் சேர்த்து குறிப்பிடப்படுகிறது. இச்செய்திகளை கற்பனையானவை என்று அவ்வளவு எளிதாக புறக்கணிக்க முடியாது. அதே நேரத்தில் நந்தர்கள் மற்றும் தமிழர்களுக்கு இடையிலான வரலாற்று கால தொடர்பு பற்றி எந்த ஆவணக்குறிப்பும் இல்லை. எனவே சங்க இலக்கியம் குறிப்பிடும் நந்தர்கள் மௌரியர்களுக்கு முன் பாடலிபுத்திரத்தை ஆண்ட நந்தர்களைத்தான் குறிக்கிறதா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. சங்க புலவர்கள் அவர்கள் காலகட்டத்தில் நிகழ்ந்த சமகால நிகழ்வுகள் பற்றி தான் பேசுகிறார்கள் என்பதையும் உறுதியாக சொல்ல முடியாது. இதில் மோரியர்கள் வம்ப மோரியர்கள், அதாவது புதிதாக வந்த மோரியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சங்க இலக்கியம் குறிப்பிடும் இந்த நிகழ்வுகள் தமிழர் தொன்மங்களின் மீள் நினைவாக கூறப்படும் ஒரு கடந்த காலத்தின் தொலைதூர நிகழ்வா என்பதனையும் ஆணித்தரமாக கூற முடியாது. இந்த மோரியர்கள் வரலாற்று கால மௌரிய பேரரசர்களா அல்லது மோரியர் என்ற பெயரில் அறியப்பட்ட பேரரசு காலத்துக்கு முற்பட்ட குடியினரா என்ற கேள்வியும் எழுகிறது. அகநானூறு ஐம்பத்தி ஓராம் பாடலில் ஒரு தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக நந்தர்கள் ஆண்ட நிலப்பகுதிக்கு செல்கிறான். இந்த பாடல் ஒரு காதல் நிகழ்வின் பின்னணியில் போகிற போக்கில் நந்தர்கள் ஆண்ட பகுதியை அன்றாட நிகழ்வின் ஊடாக பேசுவதால் அந்நிலப்பகுதி ஏதோ சங்ககால தமிழ் நிலப்பகுதியில் அனைவருக்கும் தெரிந்த பக்கத்து வீடு போன்றதோ என்ற தோற்றத்தை நமக்கு அளிக்கிறது. ஆனால் வரலாற்று சான்றுகளின் கண்ணோட்டத்தில் பார்த்தால் நந்தர்கள் சங்ககால அரசியல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு அருகே ஒருபோதும் ஆட்சி செய்யவில்லை. எனவே இப்பாடலில் வரும் நிலப்பகுதி வடக்கு நோக்கி நகர்த்தப்பட வேண்டும். இந்த நந்தர், வம்ப மோரியர் போன்ற சொல்லாடல்கள் மீள் நினைவாக வாய்மொழி மரபின் ஊடாக சங்க இலக்கியத்துக்குள்ளும் வந்தடைந்ததாக இருக்கலாம். அவ்வாறாயின் மீள்நினைவின் வயது என்ன? அல்லது தமிழ் நிலத்தில் வாழ்ந்த ஒரு சாமானிய காதலன் அல்லது குடும்பத் தலைவன் வடக்கே தொலை தூரத்தில் உள்ள நந்தர்களின் நிலப்பகுதிக்கு பொருள் ஈட்டச் செல்லும் அளவுக்கு முனைப்போடு இருந்தான் என்று ஊகிக்க வேண்டும். இந்த இடத்தில் இதை ஒரு ஊகமாக எடுத்துக்கொண்டாலும் சங்க இலக்கியத்தின் நிலப்பகுதியை இந்திய துணைக்கண்டத்தின் பிற பகுதிகளோடு ஒரு விரிவான பார்வையில் மீள் வாசிப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அடிக்கோடிடுகிறது.
சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை என்ற கருத்தியலை முன்வைக்கும் இந்த நூலின் மைய கருத்துக்கு இத்தகைய பரந்த மீள்வாசிப்பு உதவும். சங்க இலக்கியத்தில் வீசிய காற்றுகளும் அவற்றின் புவி இயலும் நாளை தொடரும்.